Mainly With respect tropical are 41,000 hectares <laughs> and the affected crops <laughs> come to Uh, and the agricultural crops covered under the pmf device uh, all the rain fed crops uh, mostly pulses, uh, around uh, 50000 hectares of this is 8% தமிழ் தான் நல்லா தெரியும் இங்கிலீஷில் இந்தியில் சுற்ற பயிர் இருக்குல்ல இருபத்தஞ்சி நாள் நாங்கள் அந்த நாட்டு பாவி முப்பத்தஞ்சு நாள் இந்த பயிரை வளர்த்து அதுக்கு செலவுகள்லாம் கிட்டத்தட்ட ரொம்ப குறைச்சி மதிப்பு போட்டு ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவழித்து இன்றைக்கி எல்லாமே இழந்துட்டு நிற்கையா இங்கே மட்டும் இல்லை இது அத்திமரப்பட்டி கிராமம் புள்ளக்காடு முத்தியாபுரம் அத்திமரப்பட்டி கொலைங்கல் பொட்டல்காடு கூட்டாம்புள்ளி பெரிய நாயபுரம் கோரம்பளம் வேதநாயம் தட்டி காளாங்கரை இந்த பகுதி முழுவதுமே இந்த சென்ற இதை வச்சிருக்காங்க அந்த பகுதி முழுவதுமே முழு இழப்பு நூற்றுக்கு நூறு பச்சையா தெரியும் இங்கே பாருங்க பச்சையா தெரியும் பாருங்க அவ்வளோ வேற பிடிக்கலை கையில் இருக்க வேற போடல ஒரு மாதம் ஆயிடுச்சு

अब यार में कई कासा वची वैसा से ये रहा है एवरी डिस्ट्रिक्ट एवरी ए बी टू स्केल ऑफ फाइनेंसिंग फॉर मॉन्ट्रो ओ और नेकर पैडी सो 25 100 100 यस द फाइनल दिस इज द नेट इनकम दैट इज आल्सो दैट इज आल्सो लॉस लॉस प्लस

பாப்பாங்க <laughs> ஒரேச <small> <ims>

பண்ணி கொடுத்துறலாம் அதுக்கு அப்புறம் அத தான் நிறையவே கிளிகாங்க அத காட்டுறதுக்கு சொல்லுங்க அவங்களுக்கு அதுவே இல்ல தெலங்கிரிக்கு போறதுக்கு போறதுக்கு from no. here actually all stem finally applied by, by the sun that banana flower will come so i told mom will go try okay okay now 8 8:00 am 8:00 pm 8:00 am 8:00 pm

தேவையானத பாருங்க முதல்ல ஓடே ஓடே டவர் போஸ்ட் இருக்கு இபி டவர் போஸ்ட் பூரா இருக்கு ஆ ஏதோ யார் வந்துட்டு போறாங்க அதை பத்தி நிவாரணம் முக்கியம் இல்ல பாதுகாப்பு முக்கியம் பேச வேண்டிய இடத்துல எல்லாம் இங்க எல்லாம் இங்க இடத்துல தான் பேசணும் அதிகத்தோட இருங்க இது பண்ணிருக்கானா எந்த அதிகாரி கேட்டும் அதெல்லாம் பேச அதெல்லாம் ஒண்ணு இது பண்ணாதீங்க அதை பத்தி பிரச்சனையே கிடையாது எனக்கு எனக்கு அதை பத்தி பிரச்சனையே கிடையாது